திருப்படல்கள் அறுபத்தி ஒன்பது பதிமூன்றிலிருந்து பதினேழு முடிய ஆண்டவரே நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன் கடவுளே உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும் துணை செய்வதில் நீர் மாறாதவ சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தறலாம் என்னை விருப்பவரிடமிருந்தும் ஆழ்கடலில் இருந்தும் என்னை விடுவித்தரலாம் பெருவெள்ளம் என்னை அடித்துக் கொண்டு போகாதிருப்பதாக ஆழ்கடல் என்னை விழுங்காதிருப்பதாக படுகுழி தன் வாய் திறந்து என்னை மூடிக்கொள்ளாதிருப்பதாக ஆண்டவரே எனக்கு பதில் மொழி தாரும் உன் பேரன்பு நன்மை மிக்கது முது பேர் முன்னிட்டு என்னை நோக்கி திரும்பும் முது முகத்தை அடி எனக்கு நான் நெருக்கடியான நிலையில் இருக்கிறேன் என் மன்றாட்டுக்கு விரைவில் பதில்மொழி தாரோம்